ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து திருவுளம் பற்றி கொண்டிருக்கிற ஒரு வார்த்தை, வார்த்தை வாழ வைக்கும் என்பதாக ஆண்டவர் பேசுகிறார். நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் நான்காம் அதிகாரம் நான்காவது வசனத்தில் இவ்வாறாக பார்க்க முடிகிறது. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்று இயேசு சொல்கிறதை அங்கே கவனிக்க முடிகிறது. எழுதியிருக்கிறதே என்று சொல்கிறார். எங்கே எழுதியிருக்கிறது? உபாகமம் எட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் எழுதியிருக்கிறதே தான் இங்கே சோதனைக்காரனாயிருக்கிற பிசாசு வரும்பொழுது வார்த்தையை கொண்டு அவனை என்ன செய்கிறார்? ஜெயிக்கிறவராக இருக்கிறார். அப்படி என்றால் பிசாசை ஜெயிக்கிறதற்கு ஆண்டவர் வார்த்தையை வைத்து தான் ஜெயித்தார். இந்த உலகத்தை ஜெயிப்பதற்கு வார்த்தையினால தான் என்ன செய்ய முடியும்? ஜெயிக்க முடியும். நம்முடைய சரீரத்தை இருந்தாலும் சரி, நம்ம ஆவியாக இருந்தாலும் சரி, நம்ம ஆத்மாவாக இருந்தாலும் சரி, வார்த்தை தான் ரொம்ப முக்கியமானது என்பதை நாம் புரிந்திருக்க வேண்டும். பாருங்க, நல்ல வார்த்தையை நமக்குள்ள போட கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். சிலர் தேவையில்லாததை உள்ள போடுவார்கள், தேவையில்லாததை இருதயத்துக்குள்ளே போடுவார்கள், தேவையில்லாத பேசுகிற வார்த்தையை உள்ளே போட்டுக்கிட்டு இப்படி என்கிட்ட பேசிட்டாங்களே, இப்படி செஞ்சிட்டாங்களே என்று சொல்லி உள்ள இருதயத்துக்குள்ளே போட்டு அதை நினச்சி புலம்பி வேதனைப்பட்டு கண்ணீர் விட்டு மற்றவிடத்தில் பகிர்ந்து அவர்கள் எப்பொழுதும் சோக முகத்தோடு போய் உட்கார்ந்துக்கிட்டு இருப்பார்கள். சிலர் அழுது கொண்டே உட்கார்ந்துக்கிட்டு இருப்பார்கள். என்ன யார் போட்டாலும் என்ன சொன்னால் நல்ல வார்த்தையை உள்ளே போட கற்றுக்கொள்ளுங்கள். தேவையில்லாததை தூக்கி என்ன செய்து விடுங்கள், தூக்கி போட்டு விடுங்கள். நல்ல வார்த்தை உள்ளே போடுங்க, அந்த வார்த்தை உங்களை என்ன செய்யும்? வாழ வைக்கும் என்பதை புரிந்து கொள்ளணும். மருத்துவர்கிட்ட போகும் பொழுது மருத்துவர் நல்ல வார்த்தையை சொல்லும் பொழுது உற்சாகமாக வர்றோம். அதே வார்த்தை கொஞ்சம் டெஸ்ட்டு எடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னாலே அந்த வார்த்தை நம்மளை என்ன செய்கிறது? மனமடிவு உண்டு பண்ணி விடுகிறது. அப்படி என்றால் வார்த்தை தானே ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவே ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வார்த்தையினால்தான் உலகத்தையே என்ன செய்தார்? படைத்தார். வார்த்தையினால்தான் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். இன்றைக்கும் அதே வார்த்தையான தேவன் நமக்குள்ளே என்ன செய்கிறார்? வாசம் பண்ணுகிறார். அந்த வார்த்தையான தேவன் தான் சொல்கிறார், இந்த மலையை பார்த்து நடு சமுத்திரத்தில் தள்ளுண்டு போய் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடி ஆகும். சொன்னபடி, வார்த்தையை சொன்னபடி. அப்படி என்றால் வியாதியில நீங்க வார்த்தையை சொல்லணும். வியாதியை என்ன செய்யணும் சொன்னால் வார்த்தையை அனுப்பி குணமாக்குகிறவர் என்றால் வார்த்தையை நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிக்கணும். வியாதியின் மத்தியில், கடன் சுமையின் மத்தியில், போராட்டத்தின் மத்தியில், எதிரடையாக செயல்படுகிற மனிதர்கள் மத்தியில் வார்த்தை ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு மனிதனுடைய நாவில் தான் உயர்வும் இருக்கிறது, தாழ்வும் இருக்கிறது. ஒரு மனிதனுடைய வார்த்தையில தான் நம்ம என்ன செய்யணும் சொன்னால் அநேக இழப்புகள் வந்திருக்கிறது. நிறைய சொல்லுவாருங்க, என்ன சொல்லுவாங்க, நான் இவங்ககிட்ட போய் தேவையில்லாததை இதை பேசிட்டேன், இந்த வார்த்தையை போய் சொல்லிட்டேன், இதனால தான் என் வாழ்க்கை இன்னைக்கு இப்படி என்ன செஞ்சிருச்சு, அநேக இழப்புகள் வந்திருக்கிறது, நான் வார்த்தை இப்படி பேசியிருக்கக்கூடாது என்று சொல்லி பேசின பிறகு தான் அதன் மூலமாக வந்த பாதிப்பின் நிமித்தம் தான் என்ன செய்யணும், இதில் பேசுனது என் மேலே தான் தப்பு. பார்த்தீங்களா, வார்த்தைக்கு வல்லமை இருக்குது, அந்த வார்த்தைக்கு ஜீவன் இருக்கிறது. எனவே தான் அன்றைக்கி வார்த்தையை பேசுகிறோம். நீங்கள் ஜீவனுள்ள வார்த்தையை என்ன செய்யுங்க, இருதயத்துக்குள்ளே போடுங்க. இன்றைக்கி நிறைய நியூஸில் பார்த்தா கூட சிலருக்கு கெட்ட செய்தியே பார்ப்பாங்க. நியூஸ் பேப்பர் படித்தாலும் கூட தவறான செய்தியே படிப்பாங்க, நல்ல செய்தியே படிக்க மாட்டாங்க. அவங்க வாழ்க்கை எப்போ நல்ல செய்திக்கு வராங்களோ, நல்ல செய்தியை படிக்க ஆரம்பிக்கிறாங்களோ, இந்த வேதத்தை படிக்க ஆரம்பிக்கிறாங்களோ, இருதயத்துக்குள் நல்ல செய்தியை போட ஆரம்பிக்கிறாங்களோ, அந்த வார்த்தை தான் அவங்கள வாழ வைக்கும். இன்றைக்கி நீங்கள் சற்று உங்கள் இருதயத்தை சிந்தித்து பார்த்து நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, உங்கள் உள்ளத்துக்குள்ளே என்ன போடுறீங்க, உங்கள் இருதயத்துக்குள்ளே எப்படிப்பட்ட வார்த்தையை போடுறீங்க, நல்ல வார்த்தையை உங்கள் உள்ளத்துக்குள்ளே போட்டு பாருங்கள். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையினால் பிழைப்பான், வார்த்தையினால் பிழைப்பான். பிழைப்பு வார்த்தையில தான் இருக்கிறது. வார்த்தையை காத்துக்கொள்ளுங்கள். வார்த்தையான தேவன் உங்களோடு கூட இருப்பார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே பிள்ளைகள் வாழ்ந்திருக்க, சுகித்திருக்க, நன்மை அனுபவிக்க உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.